இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, புத்திமானாய் நடந்து கொள்ள ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு இருந்தார். ஒரு தேவ மனிதன் அல்லது ஒரு கர்த்தருடைய விசுவாசி புத்திமானாய் நடக்க வேண்டுமே என்றால் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலே ஆண்டவர் கொடுத்த பிரமாணத்தை, ஆண்டவர் கொடுத்த பரிசுத்த வார்த்தைகளை நாம் அனுதினமும் தியானித்து அதை விட்டு விலகுகிறவர்களாக காணப்படக்கூடாது என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொன்னபோது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயினின்று விலகாதிருப்பதாக, நீ அதன்படி நடக்க கவனமாய் இருப்பாயாக, அப்பொழுது நீ புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய், நீ போகிற இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தபடியினாலே ஆண்டவர் தாவீதை பார்த்து சொன்னார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான், நான் என்ன விரும்புகிறேனோ அதை அவன் செய்வான் என்று சாட்சி கொடுக்கிற ஒரு அனுபவத்தை நாம் விசுவாச வாழ்க்கையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே அன்றாட வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு முன்பதாக புத்திமானாய் நடக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒருவேளை தாவீதுக்கு அநேக நெருக்கடிகள் வந்தது. தாவீது தன் சொந்த ஜனங்களால் நெருக்கப்பட்டான். தாவீது சவுல் ராஜாவால் பகைக்கப்பட்டான். தாவீதை நாம் பார்க்கின்ற பொழுது அவன் மிகவும் நெருக்கப்பட்டான். அவனோடு கூட இருந்தவர்கள் அவனை கல்லெறிய பார்த்தார்கள். என்றாலும் தாவீது இவைகள் எல்லாவற்றிலும் புத்திமானாய் நடந்தான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அதற்கென்றே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதையும் கர்த்தருடைய வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நெருக்கப்படுகின்ற காலத்திலே நீ கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, நான் இதை தொடரலாமா தொடர வேண்டாமா என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே காத்து கிடந்து கேட்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னை நடத்த போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே புத்திமானாய் நடக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நம்முடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? தாவீதின் செயல்பாடுகள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் காணப்பட்டபடியினாலே கர்த்தர் அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். கர்த்தர் அவனை உயர்த்தினார். சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பெரிய பந்தியை ஆயத்தப்படுத்தினார். அவன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முன்பதாக நாம் எப்படி நடக்கிறோம்? புத்திமானாய் நடக்கிறோமா? அல்லது மூடன் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறான் என்ற வசனத்தின்படி கர்த்தரை விட்டு விலகி சுய புத்தியின் மேல் சாய்ந்து மூடத்தனமாக நடக்கிற அல்லது முரட்டுத்தனமாக நடக்கிற செய்கைகளை உடையவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் ஆண்டவருக்கு ஏற்றவர்களாக, ஆண்டவர் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்ற வசனத்தின்படி கர்த்தருக்கு ஏற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை பலப்படுத்துவார். அழைத்த அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். நடைபெறுகிற சம்பவங்களை சிந்தித்து கர்த்தருக்கேற்ற ஒரு முடிவை நாம் எடுக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் நடத்துகிறார். நீ புத்திமானாய் நடப்பாய், உன் வழிகளில் கர்த்தர் பிரியமுடையவராக காணப்படுவார். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.